நாம கேட்கறது, நீ இப்போ லண்டன் போனல்ல, நீ என்ன புதுசாக கொண்டு வந்தேன்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறு பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை கொண்டு வந்தோம் அப்படின்னு. இங்கே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய வேலை வாய்ப்பை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய வேலையை உத்தரவாதம் செய்வதற்கு உனக்கு துப்பு இல்லை, வக்கில்லை. இதுக்கு முன்னாடிலாம் ஸ்டாலினோட கட் அவுட் இருக்கும், பக்கத்தில் இந்த உதவாநிதியோட கட் அவுட் இருக்கும். இப்போ என்னன்னா துர்காவோட கட் அவுட் ஈக்குவலாக இவர் பெரிய காந்தி, இந்த அம்மா கஸ்தூரிபாய், ரெண்டு பேரும் அப்படியே சத்தியாகிரகம் பண்ணதுக்கு அப்படியே வெளிநாடு போயிருக்காங்க. இதுக்கு அப்படியே ரோட்டை மறிச்சு நீ கட் அவுட் வைப்பியா? அங்கே போய் கேட்டுட்டேன்னு நீ வந்த உடனே உனக்கு வந்து கட் அவுட் வைக்கணும். இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ந்து கெட்டவன் ஒருத்தன், யார் அவன்? தொழில்துறை அமைச்சர். அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இந்த ஃபாக்ஸ்கான் ஓனருக்கு வந்து டிரைவர் வேலை பார்க்க தான் லாய்க்கவன். அதாவது உன்னுடைய வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் என்பவனை தேர்வு செய்ய வேண்டும் என்றால் அவனிடம் இவ்வளவு பணம் இருக்க வேண்டும், அந்த பணம் அந்த வங்கி கணக்கில் வந்து விழுந்திருக்க வேண்டும்.
இது லண்டனில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் பெரியார் அவர்களுடைய புகைப்படத்தை வேற திறந்து வச்சிருக்காரு.
பொய்.
அதில் சுயமரியாதையை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு ஒரு வார்த்தையை வேற சொல்லியிருக்காரு.
ஆமாம், முந்நூறு முந்நூறு டாலர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு.
அதை புகைப்படம் திறந்து.
அந்த முந்நூறு டாலர் தான் என்னுடைய சுயமரியாதை. அந்த முந்நூறு டாலரும் மக்களுடைய பணம். இவங்க குடும்பத்திலிருந்து ஒரு பைசா அவுத்ததாக வரலாறே கிடையாது.
தந்தை பெரியாருக்கு மிக மிக பிடிச்ச சொல் என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை. ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை எண்ணத்தை ஊட்டிட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார்.
திருட்டை ஒரு குலத்தொழிலாகவே மாற்றி வைத்திருக்கிறார். ஐந்து பரம்பரையாக திருடி கொண்டிருக்கிறார். வெக்கமே கிடையாது. அதை கூச்ச நாச்சம் இல்லாமல் பெருமையாக அவர்கள் செய்வார். உன் செனட் ஆஃப் ரோடு வீடு இருக்கே, கொள்ளையடிச்சு வாங்கினியா அந்த வீடு? நீ சம்பாதிச்சு வாங்கினியா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேலைக்கு போயிருக்கியா எங்கேயாவது? ஒரு மாத சம்பளம் வாங்கியிருக்கியா? இல்லை வீட்டு வாடகையை கட்டியிருப்பியா? உன் வீட்டை நீ சொந்தமாக வாங்கியிருப்பியா? உன் பசங்களுடைய ஸ்கூல் ஃபீஸை நீ கட்டியிருப்பியா? அதையெல்லாம் கூட விட்டுரு. உன் வீட்டுக்கு மளிகை சாமான் நீ வாங்கி போட்டிருப்பியா? எல்லாம் மாவட்ட செயலாளர்லேருந்து எல்லாம் வாங்கி போட்டது தானே நீ. எனக்கு தெரிந்து உன்னுடைய வாழ்க்கையிலேயே முதல் முறையாக ஒரு மாலுக்கு போய்.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு kishore k swamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
சார், நம்முடைய முதல்வர் வந்து ஜெர்மனி, இங்கிலாந்து சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு. பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தொம்பது கோடி ரூபா மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறான்னு சொல்லியிருக்காரு. பதினேழாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகளையும் கொண்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த சுற்றுப்பயணத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அவங்களும் அவங்க மனைவியும் அவங்க போய் சுற்றி பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதனால் நம்ம செலவில் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சரி, முதலமைச்சர் அவருக்கு ஒரு ஒரு பிரேக் தேவைப்படுது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்ட் ஆகிட்டார் அப்படின்றதுனால கொஞ்சம் வெளியூரில் போய் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்றதுனால அங்கே போயிருக்கலாம், சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கலாம். இப்போது அங்கே வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தியதாக இவர் சொல்லக்கூடிய நிறுவனங்கள் அங்கே இவர் வந்து தொடர்ச்சியாக ஒப்பந்தங்கள் மேற்கொண்டதாக சொல்லக்கூடிய விவகாரங்கள் இதையெல்லாம் எடுத்து பார்ப்போமே. ஏதாவது ஒரு ஒப்பந்தமாவது இவர் மேற்கொண்டது அப்படின்றது இங்கே ஏற்கனவே இயங்காத ஒரு நிறுவனத்தை இங்கே இயங்க வைப்பதற்காக இருந்திருக்கிறதா என்றால் இல்லை. ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனங்களுடைய அதிகாரிகளுடன் இவர் வந்து பேச்சுவார்த்தை என்ன பேச்சுவார்த்தை நடத்துவார்?
பேச்சுவார்த்தை
அதான் ஏற்கனவே இயங்கிட்டு இருக்காங்களே,
எக்ஸ்டென்ஷன் ஆஃப் ப்ராஜெக்ட் மட்டும் பண்ணிருக்கு.
அது ஏற்கனவே இருக்க போகுது. எக்ஸ்டென்ஷன் ஆஃப் ப்ராஜெக்ட்ன்றது என்னென்னா, முதல் முறை ஒப்பந்தம் போடுறீங்களே அப்போவே சொல்லிடுவாங்க சார்,
ஆமாம்,
முதல் கட்ட விரிவு அப்படின்னு இது பண்ணுவோம், அடுத்த கட்டமாக இதை பண்ணுவோம், மூன்றாவது கட்டமாக இதை பண்ணுவோன்றது ஏற்கனவே இருக்கும். அப்போ அந்த அதிகாரிகள் நீ ஏன் இங்கே பார்க்கணும், அங்கேயே பார்க்கலாமே. நீ லண்டன் போய் தான் அந்த அதிகாரிகளை பார்க்கணும் இல்லை, ஜெர்மனி போய் தான் அந்த அதிகாரிகளை பார்க்கணும் இல்லை. ஏன்னா அந்த நிறுவனங்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தேவைப்பட்டால் அந்த அதிகாரிகள் உன்னை கோட்டையிலேயே வந்து சந்திப்பார்கள்.
கண்டிப்பாக
அதானி வராங்க, ஸ்பெஷல் ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு அதானி வந்து உன்னை வந்து உன் வீட்லேயோ இல்லை உன் மாப்பிள்ளையோ வந்து பார்த்துட்டு போகிறான். ஏன் பார்த்துட்டு போகிறான்?
அவரோட அடுத்த இது
அவனுக்கு காட்டுப்பள்ளியில் அந்த போர்ட் இருக்குது, அவனுடைய அந்த போர்ட்டுடைய வேலை நடக்கணும். அவனுக்கு பரந்தூரில் அவனுடைய ஏர்போர்ட் வந்து இப்போ இந்திய அரசாங்கம் அந்த ஏர்போர்ட்டை கொண்டு வர போகுது அப்படின்னா அந்த ஏர்போர்ட்டுடைய கான்ட்ராக்ட் அவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இந்த போர்ட்டுக்கும் இந்த ஏர்போர்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய லாஜிஸ்டிக்ஸு இதையும் அவன் கைப்பற்றணும்னு நினைக்கிறான். இதுக்காக அவன் தான் அவங்ககிட்ட வரான். அப்போ அவனுக்கு தேவைன்னா அவன் அவங்ககிட்ட வரப்போகிறான். நீ போய் முதலீடுகளை ஈர்த்து வர வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்றால் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, தமிழ்நாடு ஏற்கனவே முன்னேறிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவையெல்லாம் முன்னேறிய மாநிலங்களாக இருக்கக்கூடியவை. இப்போ பீகார்லேருந்து நிதிஷ்குமார் போய் கேட்குறாருன்னா அது நியாயம் இருக்குது.
கண்டிப்பாக.
நீங்கள் வாங்க என்னுடைய மாநிலத்தை வந்து நீங்கள் முதலீடு பண்ணுங்கன்ட்டு. யோகி ஆதித்யநாத்தை உத்தரப்பிரதேசத்துலேருந்து கேட்குறாருன்னா அதில் நியாயம் இருக்குது. சரியா? சரி, நீ போகிற போய் நீ வந்து முதலீடை ஈர்க்கிற, அதுவும் இதை ஏற் புதிதாக நிறுவனங்களை நீ கொண்டு வரேன்னா அது நம்மளால் ஏற்றுக்க முடியும். ஏற்கனவே இயங்கிட்டு இருக்க நிறுவனங்களை போய் நீ என்ன கமிஷன் வேணால் கேட்கலாம்.
இதில் அவரே ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார் நேற்று, இவங்களுடைய விரிவாக்கமோ அல்லது இந்த நிறுவனங்கள்லாம் வேறு மாநிலங்களுக்கு செல்லாமல் நம்ம தடுத்துருக்கோங்கிற வார்த்தையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
அதுதாங்க, நீ வந்து கையை விட்டு கேட்காம இருந்தாலே அவன் வேறு வேறு மாநிலத்துக்கு போக மாட்டான். இப்படி நிறைய மாநிலங்களுக்கு போயிருக்கின்றன.
கண்டிப்பாக
சரியா? அப்போ ஏன் போச்சுன்னு கேட்டால் பாஜக அரசாங்கம் அவர்களை இழுத்து விட்டது அப்படின்வாங்க. இப்படி பேசினா அப்படி, அப்படி பேசினா இப்படின்னு மாற்றி மாற்றி பேசுகிறது தான். நாம் கேட்குறது, நீ இப்போ லண்டன் போனதில்ல, நீ என்ன புதுசாக கொண்டு வந்தேன்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறு பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை கொண்டு வந்தோம் அப்படின்னு. இங்கே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய வேலை வாய்ப்பை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய வேலையை உத்தரவாதம் செய்வதற்கு உனக்கு துப்பு இல்லை, வக்கில்லை. ஏன்னா நீ வந்து புதிதாக பதினைந்தாயிரத்தி எழுநூறு பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்த போறியா? எனக்கு தெரிந்து நீ வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இதில் வர இதில் இயங்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாய். எப்படின்னா, உன் டிஐபிஆர் மூலமாக நூற்றி இருபது கோடி ரூபாயை கொண்டு போய் நம்மளுடைய பணத்தை, மக்கள் பணத்தை கொண்டு போய் அங்கே கொடுத்து உன்னுடைய புகழை பாடுவதற்காகவும், உன்னுடைய உதவாக்கரை மகனுடைய புகழை பாடுவதற்காகவும், உன்னுடைய கிச்சன் கேபினட்டாக செயல்படக்கூடிய அந்த துர்காவுடைய புகழை பாடுவதற்காகவும் நீ வந்து அதை ஏற்படுத்தி கொடுத்துருக்க. யோசிச்சு பாருங்கள், மீனம்பாக்கத்துலேருந்து வராங்க, இவங்க வந்து இறங்குறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் ஸ்டாலினோட கட் அவுட் இருக்கும், பக்கத்தில் இந்த உதவாநிதியோட கட் அவுட் இருக்கும். இப்போ என்னென்னா துர்காவோட கட் அவுட் ஈக்குவலாக. இவர் பெரிய காந்தி, இந்த அம்மா கஸ்தூரிபாய், ரெண்டு பேரும் அப்படியே சத்தியாகிரகம் பண்ணதுக்கு அப்படியே வெளிநாடு போயிருக்காங்க. இவங்க வந்து அப்படியே நாட்டில் வந்து இறங்கின உடனே இவங்களை வரவேற்கிறதுக்கு அப்படியே ஊரில் எல்லாரும் போய் நிற்கணுமா? இதுக்கு அப்படியே ரோட்டை மறித்து நீ கட் அவுட் வைப்பியா? அயோக்கியத்தனம் இல்லையா இது? நீ என்ன அப்படி பெரிய கேட்டுட்டு போய் அங்கே போய் கேட்டுட்டேன்னு நீ வந்த உடனே உனக்கு வந்து கட் அவுட் வைக்கணும். இங்கே போனதும் உன்னுடைய சிகிச்சைக்கு, அது எங்கள் செலவில் போகிற, போயிட்டு வா, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, சரியா? நீ ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் நானும் நினைப்பேன், சரியா? அது வேறு விஷயம். அப்போ அதை ஒத்துன்னு போயேன், எதுக்கு முதலீடு இதில் கதையை விட்டுன்னு இருக்க?
இந்த
இதில் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ந்து கெட்டவன் ஒருத்தன், யார் அவன்? தொழில்துறை அமைச்சர். அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இந்த ஃபாக்ஸ்கான் ஓனருக்கு வந்து டிரைவர் வேலை பார்க்க தான் லாய்க்கு. அவன் அந்த வேலையை தான் பார்த்தான். அவன் உருப்படியாக அவன் வந்து இந்த நான்கு ஆண்டுகளாக அவன் வந்து அமைச்சரானான்ல, அமைச்சரானதுக்கப்புறம் அவன் உருப்படியாக செஞ்ச ஒரே வேலை, ஃபாக்ஸ்கான் ஓனர் இங்கே வந்தார், மீனம்பாக்கத்துலேருந்து காரை ஓட்டின்னு போனான் ஃபேக்ட்ரிக்கு. அவரை அந்த டிரைவர் வேலை பார்க்க தான் இவன் லாய்க்கு, சரியா? வேறு எதுக்கும் லாய்க்கு கிடையாது. அவன் வந்து இவங்க கூடயே போகிறான். உங்கள் படனியிலே இருக்கிறேன் ஓவர் ஓவர் அப்படின்ற மாதிரி பின்னாலேயே போயிட்டு அங்கே போயிட்டு பூங்குத்து கொடுத்து அவனே வரவேற்பானான். இந்த கோமாளி கூத்தெல்லாம் இங்கே அரங்கேறி கொண்டிருக்கிறது. இந்த கோமாளி கூத்து இங்கே அரங்கேறுவதற்கு மக்களுடைய வரிப்பணம் செலவாகிறது அப்படின்றதான் நம்முடைய கேள்வி.
இதில் முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார், இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு முதலீடை நம்ம பார்த்துருக்கோம், இதுக்கு தொழில்துறை டிபார்ட்மெண்ட்டும் தொழில்துறை அமைச்சரும் வந்து முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி.
இதுவரை என்ன முதலீடு பார்த்துருக்கோம் அது சொல்லு. முதலீடுனா என்னங்க? வந்து கல்லாக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தாங்க அந்த முதலீடு.
கண்டிப்பாக
வராமலேயே அது முதலீடுன்னு சொல்லுவீங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, நீ எலெக்ஷன் நிற்கணும்னு சொல்கிறல்ல, எலெக்ஷன் நிற்கிறதுக்கு வேட்பாளர்கள் வராங்கல்ல, அண்ணா அறிவாலயத்தில் வந்து நீ வந்து கூட்டம் நடத்த போகிற, நடத்தி வேட்பாளர் தேர்வுன்னு ஒன்று நடத்துவ இல்லை. வேட்பாளர் தேர்வில் அவன் வந்து உட்காந்துக்கிட்டு அவன் வந்து நான் கொடுத்துருவேங்க, நான் ஐம்பது கோடி கொடுத்துருவேங்க, அறுபது கோடி நான் செலவு பண்ணுவேங்க அப்படின்னா அவங்க சொல்கிறக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நீ ஐம்பது கோடி செலவு பண்ணுவியோ அறுபது கோடி செலவு பண்ணுவியோ அதை அக்கௌண்ட்டில் வச்சு, எஸ்க்ரோ அக்கௌண்ட்டில் வச்சு எனக்கு காமி, உங்ககிட்ட அவ்வளோ பணம் இருக்குன்னு காமி. அதுக்கப்புறம் நீ காட்டினதுக்கப்புறம் நான் வந்து நீ உன்னை வேட்பாளராக தேர்வு செய்வேன், நீ காட்டாமல் நான் தேர்வு செய்ய மாட்டேன். அதாவது உன்னுடைய வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் என்பவனை தேர்வு செய்ய வேண்டும் என்றால் அவனிடம் இவ்வளவு பணம் இருக்க வேண்டும், அந்த பணம் அந்த வங்கி கணக்கில் வந்து விழுந்திருக்க வேண்டும், அதற்கப்புறம் தான் நான் முடிவு பண்ணுவேன்னு நீ சொல்கிறல்ல, அது தமிழ்நாட்டுக்கு பொருந்தாதா? முதலீடு என்பது உள்ளே வந்திருக்கணும், கஜானாக்குள்ளே வரணும் பணம். வந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து நீ முதலீடுன்னு எடுத்துக்க முடியும். வரப்போகுது வரப்போகுதுன்றதை நான் ஏன் எடுத்துக்கணும்? நீ ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது இதுதான் சொல்லிட்டு இருக்க. ஸ்பெயின் போன போதும் இதான் சொன்னேன், துபாய் போன போதும் இதான் சொன்னேன், ஜப்பான் போன போதும் இதான் சொன்னேன், சிங்கப்பூர் போன போதும் இதான் சொன்னேன், அமெரிக்கா போன போதும் இதான் சொன்னேன். அதெல்லாம் நடந்ததா? அது எதுவுமே நடக்கலைன்னும் போது இதையே நடக்க போகுதுன்னு நான் நம்பணும். அதுவும் ஆறு மாதம் தான் இருக்கும் உன் ஆட்சிக்கு.
எந்த முத முதலீட்டாளராவது முதலீடு பண்ணுவானா?
ம்
நீ ஜெயிக்க போறியா இல்லையான்றதே அவனுக்கு தெரியாது.
சரியா.
அவன் எப்படி முதலீடு பண்ணுவான்? நீ போய் லண்டனில் போய் நின்றுட்டேன்னா உடனே அவன் வந்து ஒரு மாதத்துல முதலீடு பண்ணுவானா? பண்ண மாட்டான். பொய் பொய்.
இது லண்டனில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் பெரியார் அவர்களுடைய புகைப்படத்தை வேற திறந்து வச்சிருக்கிறாரு. அதில் சுயமரியாதையை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு ஒரு வார்த்தையை வேற சொல்லியிருக்காரு.
ஆமாம், முந்நூறு முந்நூறு டாலர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு.
அதை புகைப்படம் திறந்து
அந்த முந்நூறு டாலர் தான் என்னுடைய சுயமரியாதை. அந்த முந்நூறு டாலரும் மக்களுடைய பணம். இவங்க குடும்பத்துலேருந்து எதுவும் ஒரு பைசா அவுக்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன் இன்னைக்கு உங்களுக்கு, இவங்க குடும்பத்திலேருந்து ஒரு பைசா அவுத்ததாக வரலாறே கிடையாது. எல்லாம் மக்களுடைய பணம். அதை எடுத்து இவர்கள் பெரிய ஏதோ சாதனை செய்தது போல காட்டிக்கொள்வது. கருணாநிதி காலத்திலிருந்து இதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கருணாநிதி முதல் முறை அமைச்சரானதிலிருந்து ஆரம்பித்து அப்புறம் முதலமைச்சர், அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர், திரும்பி முதலமைச்சர், இப்படின்னு மாறி மாறி வந்த காலகட்டங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த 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 ஆக்டோபஸ் குடும்பம் இருக்கு பாருங்க, இந்த குடும்பம் மொத்தமாக மக்களை சுரண்டி வாழ்ந்து கொள்வது அப்படின்றத ஒரு வாழ்வாதாரமாகவே மாற்றி இருக்கிறார்கள், ஒரு வாழ்க்கை முறையாகவே மாற்றி இருக்கிறார்கள். அதன் கூடவே திருட்டை ஒரு குலத்தொழிலாகவே மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஐந்து பரம்பரையாக திருடி கொண்டிருக்கிறார்கள். வெக்கமே கிடையாது. அதை கூச்ச நாச்சம் இல்லாமல் பெருமையாக அவர்கள் செய்வார்கள். சரியா? அப்படிங்கும் பொழுது முந்நூறு டாலருக்கு நீ போய் அங்கே கொடுத்துருக்க, அதுவும் நீ கொடுத்துருக்க மாட்டே. ஏதாவது ஒரு உடன்பிறப்பே உளுத்தம் பருப்பே ஏதாவது ஒரு ஒரு அலக்கையை கூப்பிட்டு நீ முந்நூறு டாலர் கட்டு, ஸ்டாலினே வராரு அப்படின்னு உடனே முந்நூறு டாலர் அவன் கட்டியிருப்பான். அவன் முந்நூறு டாலர் கட்டினா ஐந்து மணி நேரத்துக்கோ ஆறு மணி நேரத்துக்கோ அந்த மண்டபத்தையும் உனக்கு கொடுப்பாரு.
அந்த ஹாலை கொடுங்க.
அந்த மண்டபத்தில் நீ வந்து இது பேர் என்ன ஈவேராசலை இது படத்தை தர, என்ன இல்லை ஸ்ரீலீலா படத்தை தர, யார் கேள்வி கேட்க போகிறாங்க?
அதில் பெரியார் அவர்களோட புகைப்படத்தை திறந்து நிறைய வார்த்தைகளை பேசியிருக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன வார்த்தைகள் பேசினார்?
சுயமரியாதைக்காரர்.
என்ன சுயமரியாதை? ஈவேராவுக்கு சுயமரியாதை இருந்ததா இல்லையான்றது வேற விவாதம். உனக்கு என்ன சுயமரியாதை இருக்குது? உனக்கு என்ன சுயமரியாதை இருக்குது? ஒன்றும் கிடையாது. வெள்ளை கொடையை தூக்கிட்டு ஓடுற மோடியை பார்க்குறதுக்கு உனக்கு என்ன சுயமரியாதை? உன் குடும்பத்துக்கு என்ன சுயமரியாதை இருந்திருக்கு?
அதே மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய விமர்சனங்கள்லாம் அது நான் எடுத்துக்கிட மாட்டேன், நான் என்னுடைய வேலையை நான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறேன், நான் எதிர்கட்சிகளுடைய விமர்சனத்தையும்
சரி, அப்புறம் எதுக்கு எல்லாரும் ஜெயிலில் போடுற? எதிர்கட்சி விமர்சனம்லாம் எடுத்துக்க மாட்டேன்னா எதுக்கு ஜெயிலில் போடுற? எதுக்கு என்ன குண்டாசில் போட்ட? நீயாவது பொம்பளைகிட்ட போய் கசமுசா பண்ண, அதனால் உன்னை தூக்கி மிசால உள்ள தூக்கி போட்டாங்க. அதை நீ இன்னி வரைக்கும் எமர்ஜென்சிக்கு எதிராக நீ வந்து உன்னை வந்து கைது பண்ணதான் நீ சொல்லிட்டு புழுகிட்டு சுற்றுற. அதுக்கு எந்த முதல்நிலை ஆதாரமும் கிடையாது. சரியா? நான் என்ன பண்ணேன்? உன் கட்சிக்கார பொம்பளை கையை பிடிச்சி இழுத்தனா? இல்லை என் வீட்டில் உன்னை மாதிரி உன் கட்சிக்காரன் பண்ணுற மாதிரி வீடு புகுந்து கொள்ளையடிச்சனா? இல்லை நிலத்தை அபகரித்தனா?
இல்லை வாக்கிங் போகும்போது கொலை பண்ணனா? இதெல்லாம் உன் கட்சிக்காரன் நீ பண்ணக்கூடிய வேலைகள். இதெல்லாம் நான் பண்ணனா? என் மேலே நீ வழக்கு போட்ட? உன்னை பற்றி பேசினேன் அப்படின்றது தான் பிரதான காரணமாக எடுத்து நீ வழக்கு போட்ட. குண்டா குண்டர் சட்டம் வரைக்கும் நீ கொண்டு போனல. அப்போ நீ நீ எல்லாம் கருத்து சுதந்திரம் பற்றி பேசலாமா? வாயை திறக்கலாமா? என்ன விட்டுருங்க. இது மாதிரி எத்தனை பேர் இங்கே சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்க ஸ்டாலினுக்கு எதிராக?
நிறைய பேர்.
அதை எங்களை கூட விட்டுருங்க, நாங்கள்லாம் கருத்து தெரிவிக்கிறோம் என்ன சரியா? ஒரு தன்னுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஒரு கோபத்தை, தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தும் வண்ணம் ஒரு பாட்டி ஸ்டாலினுடைய போஸ்டரை பார்த்து மண்ணை வாரி எரிஞ்சிருக்காங்க. என்ன, நானாக இருந்தால் மூத்திரம் பெஞ்சிட்டு வந்திருப்பேன் சரியா? அவங்க வந்து மண்ணை வாரி எரிஞ்சிருக்காங்க. அந்த மண்ணை வாரி எரிந்ததற்கு அந்த பாட்டி மேலே அவங்க என்ன ரேஷன், அவங்க என்னங்க இப்போ அந்த பாட்டிக்கு என்னங்க எதிர்பார்ப்பு இருக்கும்? உன் சென்ட் ஆஃப் ரோடு வீடு இருக்கே, கொள்ளையடிச்சு வாங்கினியா அந்த வீடு? நீ சம்பாதிச்சு வாங்கினியா? உனக்கு ஏதாவது மூல மூலதனம் இருக்கா? பணம் எங்கே ஏதாவது வந்திருக்கா? நீ நீ ஏதாவது உன் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேலைக்கு போயிருக்கியா எங்கேயாவது? ஒரு மாத சம்பளம் வாங்கியிருக்கியா? இல்லை வீட்டு வாடகையை கட்டியிருப்பியா? உன் வீட்டை நீ சொந்தமாக வாங்கியிருப்பியா? உன் பசங்களுடைய ஸ்கூல் ஃபீஸை நீ கட்டியிருப்பியா? அதையெல்லாம் கூட விட்டுரு. உன் வீட்டுக்கு மளிகை சாமான் நீ வாங்கி போட்டிருப்பியா? எல்லாம் மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் வாங்கி போட்டது தானே நீ. இதுக்கு முன்னாடி அதை கூட வேற ஒருத்தன் தான் வாங்கி கொடுத்துட்டு இருந்தான் சரியா? ஏ தவிர்த்து என்ன பெரிய சாதனை உன்னுடைய சாதனை? ஒன்றும் கிடையாதுல்ல. அப்போ அப்படி இருக்க நீ. ஆனால் அந்த பாட்டி பாவம், அவங்க போய் ரேஷனில் இது மக்களுக்கு கொடுக்கக்கூடிய என்னுடைய பணத்தை, நம்முடைய பணத்தை வந்து மக்களுக்கு ரேஷன் பொருளாக கொடுக்கக்கூடியது. அந்த ரேஷன் பொருளை நீ கொடுக்க மாட்டேங்கிறியே அப்படின்ற ஆதங்கத்தை நான் எப்படி பொங்கி போடுவேன், நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படின்ற ஆதங்கத்தில் அவங்க போய் மண்ணை வாரி போடுறாங்க. அவங்களால அதுதான் முடியும், வேறு எதுவும் முடியாது சரியா? அந்த மண்ணை வாரி போட்ட பாட்டியை தேடுறதுக்கு ஒரு தனிப்படை வைக்கிற என்ன, அதை அது வீடியோ பதிவு பண்ண அந்த இளைஞனை போய் தூக்கிட்டு வரீங்க. இதையெல்லாம் பண்ணுற நீ கருத்து சுதந்திரம் பற்றி பேசலாமா?
லண்டனில் அம்பேத்கர் அவர்களுடைய சேர்ந்த புகைப்படங்களை திறந்து வச்சிருந்தாரு. அப்போது ஈவேரா கூட பெரியார் அவர்களுடைய சேர்ந்த அம்பேத்கர் படத்தில் வந்து ஈவேரா பெரியசாமி நாயக்கருங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் ஆயிருக்கு. அது வெறும் பரபரப்பு பொருளாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க இதெல்லாம் வந்து இவங்க இவங்க சாதி சமத்துவத்தை பற்றி பேசுவாங்க. அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் அங்கே வந்தாங்கன்னாக்க என்ன சொல்கிறது, அந்த கட்சி தொண்டர்கள் வந்தாங்கன்னாக்கா நீ கவுடாவா அப்படின்னு இவரே தான் கேட்பார். இவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தொடர்ந்து சாதி சங்க கூட்டங்களில் பங்கேற்பாங்க. அப்பட்டமாக சொல்வார்கள், இந்த சாதியை என்னுடைய சாதியை சேர்ந்தவர்கள் வந்தால் தான் நான் வேலை போட்டு தரேனே அப்படின்னே பேசுவாங்க. சரி, அப்புறம் என்ன ஈவேரா க அம்பேத்கர் இதையெல்லாம் நீ பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
சுயமரியாதைக்காரர்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க.
என்ன சுயமரியாதை இருக்க முடியும் உனக்கு?
அதில் ஜாதி இல்லை ஜாதி இல்லாத நாங்கள் தான் பண்ணியிருக்கோம்.
என்ன ஜாதி இல்லாமல் நீ பார்த்துட்டு, ஜாதி பார்த்து தானே எல்லாமே பண்ணுறீங்க.
இறுதியாக இந்த பயணத்தை, சுற்றுப்பயணத்தை வெறும் டூராக மட்டும் பார்க்குறீங்களா, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து கொண்டு வந்து பார்க்குறீங்களா?
என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு? அவர் வேணால் அவருடைய பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கலாம். மற்றபடி வேறு என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு? என்ன இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சு தமிழ்நாட்டுக்கு? ஒன்றும் கிடையாது. இதைத்தான் அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு. நீ சந்தித்த ஆட்கள் எல்லாம் எண்பது சதவீதம் ஏற்கனவே இங்கே மூலதனம் முதலீடை செய்திருக்கிறார்கள்.
செய்தவர்கள்.
செய்தவர்களை நீ பார்த்து என்ன என்ன பிரயோஜனம்? நாடகம் தான் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. நீ உனக்கு டிடாக்ஸ் பண்ணணும். உனக்கு வந்து ஒரு சில மருத்துவ ரீதியாக உனக்கு சில தேவைகள் இருக்குது, அதனால நீ போயிருக்க, அதை அரசு பணத்தில் பண்ணுற, பண்ணிட்டு போ. கூட முன்னாடியே கூப்பிட்டு போகிற, கூப்பிட்டு போ. அதோட அதோட முடிச்சிடு. இது எதுக்கு நீ பெருசாக என்னமோ அப்படி தமிழ்நாட்டுக்காக நீ போய் பண்ணா மாதிரி நீ இங்கே இருந்தே ஒன்றும் கிழிக்கல, நீ அங்கே போய் கிழிச்சிட போறியா?
ஓகே, நன்றி சார். உங்கள் நேரத்தையும் கருத்தையும் நன்றி.
ம்.